கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை. இவை இரண்டுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை, புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு தடை விதித்தது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? நீங்கள் முதல்வர் பதவியில் இருந்து இறங்குங்கள் கீழே. இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். இது முதல் கோரிக்கை. இரண்டாவது கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக தமிழ்நாட்டில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தான் உட்கார்ந்திருக்கீங்க. அந்த சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை, பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில்? எங்கே பதில்? 1/1/87 எடுத்தது கொள்கை முடிவா இல்லை கொள்ளை முடிவா? நாங்கள் சொல்கின்றோம் அது ஒரு கொள்ளை முடிவு. கொள்கை முடிவுன்னு என்ன? We want interpretation for policy matter. கொள்கை முடிவு என்றால் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government. Consumption வந்துட்டீங்க, நுகர்வுன்னு வந்துட்டீங்க. ஏன் கல்லுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கைலாகாத்தம் எப்படி கொள்கை முடிவாகும்? ஆகவே கள்ளுக்கு கடை கேட்கவில்லை. ஒரு மரத்துக்கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. இன்று கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம். சில அரசியல் கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள் தடையை நீக்குவோம். நாங்கள் கேட்கின்றோம், அரசியல்